வணக்கம். அன்னைக்கு சேலம் மாவட்டம் எடப்பாடி பக்கம் ஒக்கிலிப்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம்.
இரநூறு போர்ல குறைச்சி பைப் இறக்குற மாதிரி இருந்தால் கம்பெனி
போர்வெல் ஆள் அறுநூறு அடி, மோட்டார் ஆனால் முந்நூறு அடியில் நிப்பாட்டியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூறு what B L D C ரெண்டு இன்ச் டெலிவரி.
போட்டது நானூறு வரும்னு வச்சுக்கோங்க.
ஆல்ரெடி ஜென்ரேட்டரில் ஓடிக்கிட்டு இருந்தது மோட்டாரு.
இவ்வளோ ஒரு இரநூறு கீழே குறையும்னு வச்சுக்கோங்க.
இந்த ஏரியாவில் இது நமக்கு பன்னெண்டாவது சைட்டு.
கரெக்டாக இருக்கும். அதை போட்டது
ஈவினிங் டைம் நாலரை இப்போது ஈவினிங் ஆகிடுச்சு.
நார்மலாக அந்த போட்டோம்னா அது பண்ணுறதுக்குள்ள போயிட்டே இருக்குது.
நம்ம வந்ததே மதியம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு தான் ஃபிட் பண்ண வந்தோம். இன்னொரு சைட்டில் சர்வீஸ் ஒன்று பார்த்துட்டு மோட்டாரை ஏற்றிட்டு இப்போது இந்த மோட்டாரை இறக்கி கொடுத்துருக்காங்க. நாலரை மணி பக்கம் செட்டு ஜென்ரேட்டருக்கு வச்சுருந்தாங்க, அதுக்கு மேலே பேனல் வச்சுருக்கோம்.
மொத்தமாக
தண்ணி நல்லா ஊற்றிக்கிட்டு இருக்குது. நாலரை மணிக்கு நல்லா ப்ரெஷர். ஆறு பேனல் வச்சா இன்னும் நல்லா ப்ரெஷர் கிடச்சிருக்கும். நாலும் அது இல்லாமல் ஈவினிங் வெயில் டல்லாக ஆரம்பிக்குது. தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி ஜென்ரேட்டரில் போட்டிருக்காங்க. ஒயர் ஒயர் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. இருந்தாலுமே அந்த டே ஒயரெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு சென்ட்டு தான் லேண்டு. முப்பத்தஞ்சு சென்ட்டு லேண்டுக்கு இது போதுமான தண்ணி. ஈவினிங் நல்லா அருமையாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. வெயில் அடித்தது மதிய டைம் பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் இன்னும் நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கோம். நாலு பேனல் இந்த அளவுக்கு ரெண்டு இன்ச்சு ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டுருக்கு. பேனல் வந்து ஜென்ரேட்டர் ரூம் மேலே வந்து கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணியாச்சு. பேனசோனிக் ஆங்கர் ஐநூற்றி ஐம்பது வாட் நாலு பேனல் ரெண்டு ரெண்டு சீரியல் பண்ணி பேனல் பண்ணியிருக்கோம். அப்புறம் கோஸ்போர்ட் லைன் கீழே கொண்டு வந்தாச்சு கம்ப்ளீட்டாகவே. அப்படியே வயர் உள்ளே கொண்டு வந்துட்டு இங்கே லைன் கொடுத்துருக்கோம். ஜென்ரேட்டர் பார்த்திங்கன்னா double head engine, lorry engine ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். ரேடியேட்டர் லாரியோட தான் வச்சு டபுள் ஹெட் என்ஜின் வச்சுருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு லிட்டர் டீசல் அடிக்குதுங்களாம். ஏழு வருஷத்துக்கு முன்னாடி போர் போட்டிருக்கேன், இதிலே தான் ஓடிட்டுருக்கு. இங்கே ரூம்குள்ளன்றதுனால எதுவுமே வைக்கல. ஒரே ஒரு எம்சிபி பாக்ஸ் போதும். ஏன் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுக்க சொன்னாங்க. ஒன்று இருபதுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம் எல்லாமே ஃபுல் செட்டுமே. இந்த ஏரியாவுக்கு லாஸ்ட் வீக் பண்ணது ஒன்று இருபத்தஞ்சி. மேலே செட்டு மேலே போட்டு இந்த சில்லற ஐட்டம்லாம் குறைஞ்சதுனால ஒன்று இருபதுக்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
எவங்க சொன்னாங்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நல்ல ப்ரெஷரில் தண்ணி வந்து.
போகிறேன்.
ஓகே, பாய். வண்டியெல்லாம் இறக்கிட்டு அப்படியே கிளம்புறாங்க. அவங்களும் வண்டி இறக்கி கொடுத்தாங்க கொண்டு வந்து. ஏன்னா ஆல்ரெடி ஆறரை செட்டு மோட்டார் இருந்ததுனால தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வண்டி வர வச்சு தான் தூக்கணும். இந்த மோட்டார் தான் இருக்குது. அஞ்சு ஹெச்பி ஆறரை செட்டு மோட்டாரு எடுத்தாச்சு. ஓகே, பாய்.